வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அகாடமியோட ஃபுல் அண்ட் ஃபுல் டூர் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தூரமாக இருந்து நம்ம அகாடமியில் வந்து எப்படி இருக்குன்னு விசாரிச்சுட்டு போயிட்டு மறுபடியும் வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த மாதிரி நண்பர்களுக்கு யூஸ் ஆகிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாங்க வித்தவுட் வேஸ்ட் வீடியோக்குள்ள. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி நாகர்கோயில் டு கொல்லங்கோடு ஹைவேல சங்குருட்டி அப்படின்ற இடத்துல மெயின் ரோட்டில் தான் இருக்குது. மூணு மாடி பில்டிங். இந்த பில்டிங்கில் தான் நீங்கள் ஸ்டடி பண்ணுறது ப்ளஸ் சாப்பிட்றது, பாய்ஸ் ஹாஸ்டல் எல்லாமே ஒரே பில்டிங்கில் இருக்குது. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசப்ஷன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரிசப்ஷனுக்கு நேராக ஆப்போசிட்டில் கேண்டீன். ஸோ கேண்டீன் நம்மக்கிட்டே இருக்கிறதுனால யாரையுமே வெளியே அலோவ் பண்ணுறதில்ல. உங்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே கேண்டீன்லேயே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் முன்னாடி போயிட்டீங்க அப்படின்னா ஷூ ரேக். ஸோ நீங்கள் ஷூ எங்கே தான் வச்சாகணும். அதுக்கப்புறமா செப்பல் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே போட்டுடணும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரூம். நம்ம அகாடமியில் வர எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் எல்லா நோட்டிஃபிகேஷனும் நாமளே அப்ளை பண்ணி விட்டுறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க boys hostel. So ground floor அப்படின்றனால பெட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ எல்லா ஃப்ளோர்லேயும் பெட்டு கிடையாது, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகிறது மெயின் ஆஃபீஸ். அதுக்கப்புறமா ஒரு விஷயம், நம்ம அகாடமியை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி அகாடமி தனி, ஃபிசிக்கல் அகாடமி தனி. ரெண்டு அகாடமிக்கும் ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. மொத்த அகாடமியும் பார்த்தீங்க அப்படின்னா கேமரா வச்சிருக்கிறனால ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் செக்யூரிட்டி இருக்கிறாங்க, வார்டன் இருக்கிறாங்க. ஸோ சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ரூம். கிளாஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா S S C G D Tamil, English, Agniveer, G D, tradesman, technical, nursing assistant classes தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் நடக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஎஃப் தமிழ்நாடு போலீஸ் கிளாஸஸும் தரமாக போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிற பாய்ஸ் ஹாஸ்டல். ஸோ இது தேர்ட் ஃப்ளோர் அப்படின்றதுனால பெட்டு ப்ரொவைட் பண்ணல. ஸோ நீங்கள் பாயில் தான் தூங்குற மாதிரி இருக்கும். குளிக்கிறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்மியில் இருக்கிற மாதிரி எல்லாருமே ஒரு இடத்துல குளிச்சாகணும். இது பார்த்தீங்க அப்படின்னா வாலிபால் கிரவுண்ட், அதுக்கப்புறமா முடி வெட்டுற இடம். மாடு நாமளே வளர்க்குறதுனால இந்த மாட்டுப்பால் தான் காலையில் பசங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்ற இடம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம அகாடமியை சுற்றி பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் நம்ம ஃபிசிக்கல் அகாடமியோட வீடியோ. இப்போதைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணி தரமாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்டடி அகாடமி பொறுத்த வரைக்கும் சிட்டியில் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கும். ஃபிசிக்கல் அகாடமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்குள்ளாடி கொஞ்சம் காட்டு பகுதியில் இருக்கும், கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும். ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஜெயிக்க வச்சிருவேன். நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னொரு விஷயம் எதுக்கு இவ்வளோ கிளியராக சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ தூரமாக நம்மளை நம்பி வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான். ஆல்ரெடி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் விசாரிச்சுட்டு முழு மனசோட நம்ம அகாடமிக்கு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பர் lijin Kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.